வணக்கம் டீச்சர்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி கந்தசாமி. சொல்லும் பொருளும் தினமும் பத்துல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பெரிய புராணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில வரிகள் தான் நம்ம இதுல பார்க்க போறோம். ஏற்கனவே கன்னி வாழை இளமையான வாழை மீன் அப்படின்றது நேற்று கொடுத்த நம்ம இந்த சொல்லும் பொருளும்ல கொடுத்தப்போ, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த மூன்று பாடல்கள்ல இருந்து வரக்கூடிய இந்த பத்து வார்த்தைகள் தான் நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த முதல் பாடல்ல இருந்து எப்படி எப்படி அந்த இது வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். அரிதரு செந்நீர் சூட்டி அடுக்கிய அடுக்கள் சேர்ப்பார், பரிவுற தடிந்த பன்மீன் படர் நெடுங்குன்று செய்வார். சரி, இந்த இதனுடைய வந்து வரிசை நம்ம பார்க்கலாம். இப்ப அரிதரு செந்நீர் சூட்டின், சூடு அப்படின்னு நெல் அரிக்கட்டு, நெல் அரிச்சு இது கட்டினாங்க பாருங்க, அந்த நெல் அரிக்கட்டு. அடுக்கிய அடுக்கல் சேர்ப்பார், பரிவுறத்தடிந்த பன்மீன் படநெடுங்குன்று செய்வார். இதோட பொருள் பாத்தீங்கன்னா, அறியப்பட்ட அந்த நெல் கட்டுகளை அடுக்கி பெரிய போர் மாதிரி குவிப்பாங்களாம். நிறைய பிடிச்ச பல வகை மீன்களை கூட குன்று மாதிரி குவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்லுவாங்க. அடுத்து சுரிவலை சொரிந்த முத்தின் சுடர்பெரும் பொறுப்பு யாப்பார், விரிமலர் கற்றை வேரி பொழிந்திலி வெற்பு வைப்பார். இங்க இருக்கக்கூடிய இந்த சுரிவலை இருக்கு பாருங்க, சுரிவலை அப்படின்னா சங்கு, சங்கு அந்த சொரிந்த முத்தின், அதாவது சங்கு ஈன்றெடுத்த அந்த முத்தின் சுடர் பெரும் பொறுப்பு யாப்பார், விரிமலர் கற்றை வேரி, வேரின தேன், சரிங்களா, பொழுந்திலி, பொழிந்திலி வெற்பு வைப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வளைஞ்ச சங்குகள் என்ற முத்துகளை அதை கூட குன்று மாதிரி உயர்த்தி கூட்டுவாங்களாம். தேன் வடிகிற விரிந்த மலர் தொகுதியை மலை மாதிரி குவிச்சு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் போயிட்டு இருக்கும். அதுதான் வந்து வேரி தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்க, சாலியின் கற்றை தொற்ற தடவரை முகடு சாய்த்து காலிரும் பகடு போக்கும் கரும்பெரும் பாண்டில் ஈட்டம், பாண்டில் வட்டம், சரிங்களா. அதாவது சாலியின் கற்றை தொற்ற தடவரை முகடு சாய்த்து காலிரும் பகடு, பகடு அப்படின்னா எருமை கடா, பகடு அப்படின்னா அதே மாதிரி மேதினால் எருமைதான், சரிங்களா. பகடு அப்படிங்கிறது எருமை கடான்னு சொல்லுவோம். போக்கும் கரும்பெரும் பாண்டில், பாண்டில்னா வட்டம், ஈட்டம். இதோட பொருள் பாத்தீங்க அப்படின்னா நெல் கட்டைகளை குவிஞ்ச அந்த பெரிய மலை மாதிரி போற மேலிருந்து சாய செய்வாங்க. அந்த மலை மாதிரி இருக்கக்கூடிய போற மேல இருந்து கீழே சாய செய்வாங்க. பெரிய வண்டிகளை செலுத்தக்கூடிய அந்த கருமையான எருமை கூட்டங்களை வளமா சுத்தி சுத்தி வந்து அதை மிதிக்கும். இதுதான் என்னுடைய பொருளாக நமக்கு கொடுக்குது. அதனால பகடு அப்படிங்கிறது எருமை கடா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இதுலயே ஆழிய முகிலின் கூட்டம், முகில்னாலும் உங்களுக்கு தெரியும் மேக கூட்டம். ஆழிய முகில் முகிலின் கூட்டம் அறுவரை செமைய சாரல் போல்வளம் கொண்டு சூழும் காட்சியின் மிக்கதென்றே. போல்வள கொண்டு சூழும், அதாவது ஆழிய முகிலின் கூட்டம் அறுவரை செமைய, செமைய அப்படின்னா மலையுச்சி, செமைய சாரல் போல்வளம் கொண்டு சூழும் காட்சியின் மிக்கதென்றே. இதோட பொருள் பாத்தீங்கன்னா இந்த தோற்றமானது பாத்தீங்கன்னா இந்த கரிய மேகங்கள் பெரிய பொன்மலை சாரல் மேல வளமா சுத்துற காட்சி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான காட்சிகள் அங்க மிகுதியா தோன்றும், இருக்கக்கூடியதுதான் அது, சரிங்களா. அடுத்து நாளிகேரன் செந்து, அதாவது நாளிகேரம், நாளிகேரம்னா தென்னை மரம், செருந்தி நறுமலர் நரந்தம் எங்கும் கோழிசாலந்த கோழி சாலந்த மாலம். இது பாருங்க, பிரிச்சு பிரிச்சு படிச்சோங்க அப்படின்னா அதுல பொருள் நிறைய இருக்கு. இதுல வந்து மூன்று மரங்கள் வந்து வரும். கோழிசால் அந்த மாலம் குளிர்மலர் குரவம் எங்கும். இதனுடைய பொருள் நம்ம பார்த்திடலாம். நாளிகே, நாளிகேரம் அப்படின்னு தென்னை, நாளிகேரஞ்செருந்தி நறுமலர் நரந்தம், நரந்தம் அப்படின்னா நாரத்தை, நாரத்தைன்னு சொல்றோம்ல அது. எங்கும் கோழி அப்படின்னா கோழி அரச மரம். இந்த லா, இந்த பாருங்க, இந்த இந்த லா இப்படி ஒரு இந்த லா போட்டாங்க அப்படின்னா கோழினா அரச மரம்.
இதை வந்து மைண்ட் வச்சுக்கோங்க, கோழி. அதே மாதிரி இந்த போட்டீங்கன்னா வேற பொருள் ஆயிடும். கோழி அப்படின்னா அந்த இது சொல்றது என்னது, அஹ் அரச மரம் சொல்லுவாங்க. சாலந்த மாலம் அப்படின்னா அந்த சாலம் அப்படிங்கிறது ஆச்சா மரம். இங்க இருக்கு பாருங்க, சாலந்த சா, இதுல பாருங்க பிரிச்சு கோழினா நமக்கு தெரியும். சாலந்த மாலம் அப்படின்னா சாலம் அப்படிங்கிறது ஆச்சா மரம். ஆஹ் தமாலம், சாலந்த அப்படின்னா சாலம் அப்படின்னு ஆச்சா மரம் இதுல தா இருக்குங்க. தமாலம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பச்சிலை மரம். தமாலம் அப்படிங்கிறது வந்து பச்சிலை மரம் பின்னாடி நமக்கு வந்துடும். அதாவது குளிர்மலர் குரமும் எங்கும். இதோட பொருள் பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய எங்க பார்த்தாலும் தென்னை, செருந்தி, நறுமணமுடைய அந்த நரந்தம் இந்த மாதிரி இருக்கு. அரச மரம், கடம்ப மரம், பச்சளை மரம், அப்புறம் குளிர்ந்த மலருடைய குறா மரம், இந்த மாதிரி எங்கேயும் வளர்ந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தாளிரும் போந்து சந்து தன்மலர் நாகம் எங்கும் நீலிலை வஞ்சி காஞ்சி நிறைமலர் கொங்கம் எங்கும். நிறைமலர் கொங்கம் எங்கும். தாளிரும் போந்து, அதாவது இரும்போந்து பருத்த மரம், அதாவது என்ன சொல்றது, அந்த இரும்போந்து அப்படிங்கிறது தாள் இரும்புன்னு வரும். அது வந்து இரும்போந்து அப்படின்னா பருத்த பனைமரம், அடியில வந்து அடிமட்டம் பார்த்தீங்கன்னா பருத்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்துன்னா சந்தன மரம். தன்மலர் நாகம், நாகம்னா நாகமரம். எங்கும் நீலிலை வஞ்சி காஞ்சி, காஞ்சி அப்படின்னா ஆற்று பூவரசு, வஞ்சி காஞ்சி நிறைமலர் கோங்கம் எங்கும். இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா பெரிய அடிபாகத்தை கொண்ட பனைமரம், சந்தன மரம், குளிர்ந்த மலருடைய நாகம், நீண்ட இலைகள் இருக்கக்கூடிய வஞ்சி காஞ்சி மலர்கள் நிறைஞ்சி கோங்கு முதலிய முதலியன எங்கெங்கும் செழித்து வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் இதை நமக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த பாடலுடைய அந்த ஆசிரியர் அந்த நூலுடைய சிறப்புகள் வந்து நமக்கு எக்ஸாம் கே கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன சொன்னா சுந்தரருடைய சுந்தரர் சொல்றோம் இல்லையா, சுந்தரருடைய அதாங்க தேவாரம், மூவர் தேவாரத்துல வரக்கூடிய ஒருத்தர் தான் சுந்தருடைய திருத்தொண்ட தொகை அடியவர் பெருமையை பத்தி சொல்லும். சரிங்களா? இதை கொஞ்சம் விரித்து நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்ட திருத்தொண்டர் திருவந்தாதி ஒவ்வொரு பாடலையும் அடியவருடைய சிறப்பை பத்தி சொல்றதா அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு நூல்களையும் அடிப்படையா வச்சு சேக்கிழாரால் ஒவ்வொரு புராணத்திலையும் ஒவ்வொரு அடிய அடியரா அறுபத்தி மூணு பேரோட சிறப்புகளை விளக்கி பாடப்பட்டதான் திருத்தொண்டர் புராணம். இதோட பெருமை காரணமா இது பெரிய புராணம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த சேக்கிழார் சோழரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில முதலமைச்சரா இருந்தாரு அப்படின்னு எக்ஸாம் நியூஸ். இன்னொரு எக்ஸாம் பாயிண்ட் ஒரு பாயிண்ட்ஸ் என்னன்னா, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு இவரை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பாராட்டார். இதை விட எக்ஸாம் ஒரு டைம் கேட்டிருப்பாரு, யார் பாராட்டினார் அப்படின்ட்டு. ஓகே டீச்சர்ஸ், அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். Thank you.